வணக்கம் நண்பர்களே, முன்னேறு அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடியிருக்கேன், கேளுங்கள் நண்பர்களே. முன்னேறு முன்னேறு தன்னால் முன்னேறு, நம்பிக்கை என்ற ஒற்றை சொல்லாலே வரும் தடைகளை தகர்த்து முன்னேறு, வரும் தடைகளை தகர்த்து முன்னேறு. முன்னேறு முன்னேறு தன்னால் முன்னேறு, நம்பிக்கை என்ற ஒற்றை சொல்லாலே வரும் தடைகளை தகர்த்து முன்னேறு, வரும் தடைகளை தகர்த்து முன்னேறு. முடியாது என்று சொல்லாதே, நீ முடியாது என்று சொல்லாதே, அட நீயும் நினைச்சா அந்த மலையும் பெயரும், முடங்கி கிடந்தா உன் வாழ்க்கை துயரம், எழுந்து நடந்து உயர பறந்து போ, அட எழுந்து நடந்து உயர பறந்து போ. அலலலலலலலலலலலலல லலலலலலலலலலலலல. நன்றி நண்பர்களே.